வீட்டு வேலைக்காக வந்தவளை தூக்கி மேடையில் உக்கார வைப்பியா? உன் வீட்டில் நடக்குமா?
எனக்கு கூட தான் முதல்வர் ஆகணும்னு ஆசை. வர முடியுமா?
இதுக்கு வந்து நான் பதில் சொல்லவே விரும்பல. சொன்னானே அடி விழும். அதனால தயவு செஞ்சு இந்த கேள்வி மட்டும் கேட்காதீங்க.
இது இன்னும் தமிழ்நாடு ஒழுங்காக அரசியல் நடக்குதா என்ன நடக்குதுன்னே தெரியல.
எம்எல்ஏக்களும் மினிஸ்டர்ஸும் சேர்ந்து கொடுத்த ஒரு பதவியே ஒழிய மக்கள் கொடுக்கப்பட்ட ஒரு பதவி கிடையாது.
அவங்க என்ன இந்த கட்சிக்காக என்ன உழைப்பு கொடுத்துருக்காங்க இத்தனை வருஷ காலத்துக்கு?
யாரும் நடத்துகிறாங்க. இந்த ஆட்சி வரைக்கும் அஞ்சு அஞ்சு வருஷம் இருக்குல்ல, அது வரைக்கும் அவங்க பண்ணிட்டோம்.
எல்லா எம்எல்ஏக்கும் சில்லறை கொடுத்துருப்பாங்க.
அம்மா மாதிரி சின்னம்மா வர முடியாது.
திடீர்னு ரோட்டில் போகிறவங்கள கூட்டு வந்து திடீர்னு முதலமைச்சராக உட்காருன்னு நீங்களே நம்புவீங்களா?
நான் நல்லாவே பேசுவேன். ஆனால் இந்த டாபிக் தான் எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
எங்களுக்கு ஜெயலலிதா தான் பிடிக்கும், அவங்க எங்களுக்கு பிடிக்காது.
நம்ம சின்னம்மா வந்து முதல்வராக பதவி இருக்கிறாங்க. அதில் உங்களோட தனிப்பட்ட கருத்து நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா?
ஏதோ வர்றாங்க ஆசை, எனக்கு கூட தான் முதல்வர் ஆகணும்னு ஆசை. வர முடியுமா? அப்புறம் எல்லா எம்எல்ஏக்கும் சில்லறை கொடுத்துருப்பாங்க.
சில்லறை கொடுத்துருப்பாங்க.
ரைட்டு.
எந்த மாதிரி சில்லறை?
சில்லறைன்னா லட்சக்கணக்காக கொடுத்துருப்பாங்க. அது அநேகமாக இவங்க வர்றது பதவி ஏற்கிறதே சந்தேகம்தான். நாளைக்கு தீர்ப்பு இருக்குது.
அப்போ மறுபடியும் ஓபிஎஸ் வந்துடுவார்.
ஓபிஎஸ் வந்துடுவார்.
அம்மா மாதிரி சின்னம்மா வர முடியாது, வரவே முடியாது. மலை ஏறி கீழே குச்சாலும் வர முடியாது. இப்போ தானே வந்திருக்காங்க, 4 மாதம் தான் இருக்க போகிறாங்க, அப்புறம் போக போகிறாங்க. இது எதுக்கு பேட்டி? யாருன்னா ஓட்டு கேட்க வந்தாங்களா எங்கள் வீட்டில் ஓட்டு இல்லை நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவோம். ரேஷன் கார்டு, ஓட்டு ஐடி, ஆதார் கார்டு அவர் கையில் குடுத்துட்டு போயிட்டு வான்னு சொல்லுவோம். தைரியமாக இருப்போம். இதே ஊரில் பிறந்து வளர்ந்தோம், நாங்கள் பேச மாட்டோமா?
என்னைக்கு இந்த சின்னம்மா, பெரியம்மா, அக்கா, தம்பி, மாமா இந்த முறையெல்லாம் மாறி ஒரு தனி மனுஷன் அப்படின்ற ஒருத்தன் முதல்வர் அப்படின்ற ஒருத்தன் வரானோ அன்னைக்கு தான் அந்த நாடு உருப்படும். அந்த நாடு உருப்படணும்னா முதல்ல காசு வாங்கிட்டு ஓட்டு போகிறத நிறுத்துங்க. காசு வாங்காதீங்க, ஓட்டு கரெக்டாக போடுங்க. ஒரு தனி மனுஷனை தேர்ந்தெடுங்க. சும்மா பெரியம்மா சித்திக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க.
இன்னும் கொஞ்சம் திருட்டு கூட்டம்லாம் ஒன்றா சேர்ந்து எந்த பக்கம் பதுங்கலாம், எப்படி ஓடலாம் அதெல்லாம் தெரியும். இதெல்லாம் வந்து களையை பிடுங்கணும். ஃபஸ்ட்டு உக்கார வைக்கிறதுக்கு வேறு ஆள் வரணும்பா. ஆமாப்பா, இது வரக்கூடாதுப்பா. வீட்டு வேலைக்காக வந்தவளை தூக்கி மேடையில் உக்கார வைப்பியா? உன் வீட்டில் நடக்குமா? யார் வீட்லையாவது நடக்குமா? யார் என்ன பேசினாலும் என்னை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. டில்லு இருந்தால் வாடா நேரான்னு பேசிட்டு போய்க்கினே இருப்பேன்.
அவங்க என்ன அந்த கட்சிக்காக என்ன உழைப்பு கொடுத்துருக்காங்க இத்தனை வருஷ காலத்துக்கு? அப்புறம் அவங்க எப்படிங்க திடீர்னு வந்து ஒரு சிஎம்மாக வர்றது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? மொத்தத்துக்கு அவங்க வர்றதுக்கு நான் விரும்பலை, விருப்பம் கிடையாது, ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியாதுப்பா என் மனசாட்சிக்கு. நானே முதல்ல அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன். ஆனால் இப்போ இனிமேல் வச்சா எப்போ போடுவேனோ என்னமோ தெரியாது. அங்கே நான் ஓட்டு ஸ்லிப்புக்கிட்ட ஓட்டு பூத்துக்கிட்ட போனதே என் மனசு என்ன சொல்லுதோ அதுதான் செய்வேன்.
இது எப்படி இருக்குன்னா ஒரு படம் பார்க்குற மாதிரி இருக்குது. திடீர்னு ரோட்டில் போகிறவங்கள கூட்டு வந்து திடீர்னு முதலமைச்சராக உட்காருன்னு நீங்களே நம்புவீங்களா? அது மாதிரி இருக்குது. அவங்க வந்து கட்சிக்காக ஏதாவது முன்னாடி மக்கள்கிட்ட வந்து பேர் வாங்கி அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா எல்லோரும் ஏற்றுக்குருவாங்க. ரோட்டில் போகிற பையனை கூட நீ தான்ப்பா முதலமைச்சர் சொன்னால் யாராவது ஏற்றுக்குருவாங்களா?
அது மாதிரி தான் இருக்குது இப்போ தமிழ்நாட்டோட நிலமை.
இப்போ 2 மாதத்துக்கு ஒரு முதல்வர் மாறிக்கிட்டே இருப்பாங்களா? இப்போ எங்கள் வேலைகள் நடக்கணுமா இல்லை அவங்க வேலைகள் நடக்குமா? இது இன்னும் தமிழ்நாடு ஒழுங்காக அரசியல் நடக்குதா என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஜனநாயக நாட்டில் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு வரணும். சும்மா உட்காந்து நீயா வந்து அவுட் ஆஃப் the வேல வந்து உட்காந்துக்கிற, அப்புறம் அது எப்படி மக்கள் ஒத்துக்குவாங்க?
நான் ஓட்டு போட்டது அம்மாவுக்கு தான் ஓட்டு போட்டேன், சின்னம்மாவுக்கு நான் ஓட்டு போடல. அம்மா இல்லாத போது என்ன பண்ண முடியும்? யாரும் நடத்துகிறாங்க. இந்த ஆட்சி வரைக்கும் அஞ்சு அஞ்சு வருஷம் இருக்குல்ல, அது வரைக்கும் அவங்க பண்ணிட்டோம். அதுக்கு மேலே நம்மளுக்கு சொல்ல விருப்பம்.
அதாவது இது வரைக்கும் அரசியல் வந்ததும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுக்கும் போனதும் கிடையாது. எந்த ஒரு கவர்மெண்ட்டு ஒரு போஸ்டிங்கோ இல்லை வேறு எந்த போஸ்டிங்கும் கிடையாது. அவங்க திடீர்னு இவங்க தான் முதலமைச்சர்னு சொல்லும்போது நம்ம யாரும் ஏற்றுக்கூடிய ஒரு இது கிடையாது.
நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மலை போல் இருந்தவங்கள சரிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்கள மாதிரி அவங்களோட இவங்க தேவையா?
சாதாரணமாக இது வரைக்கும் முதலமைச்சர் வந்ததோ ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்கோ இல்லை பின் வழியாக பேக்டோர்னு சொல்லுவாங்க, அது வழியாக வரதாக இருந்தாலும் கூட அவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு விதத்தில் அதுக்கு பொருத்தமானவராக இருப்பாங்க. இவங்களை எனக்கு அந்த மாதிரி நம்ப முடியல, பொருத்தமும் இல்லை.
எல்லாம் நல்லதாக இருந்தால் ஏற்றுப்போம், நல்லது செஞ்சால் ஏற்றுப்போம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
என்னங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, என்ன நடக்குதுன்னே தெரியல தமிழ்நாட்டில். இதுக்கு வந்து நான் பதில் சொல்லவே விரும்பல, சொன்னானே அடி விழும். அதனால தயவு செஞ்சு இந்த கேள்வி மட்டும் கேட்காதீங்க. இப்போ வந்து திடீர்னு இவங்க நுழைஞ்சது வந்து ஒரு பேர் அதிர்ச்சியாக தான் இருக்குது தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஆனால் வெளியே சொல்லாமல் இருக்காங்க ஒருத்தரும்.
ஏற்றுன்னு தான் ஆகணும், என்ன பண்ணுறது?
அவங்க சசிகலா வர்றது வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு ஏற்றுறது மாதிரி இல்லை, அது அவ்வளோதான். ஆமாம், அதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, ஏற்கனவே வந்து நடைமுறையில் இருந்தவங்க தானே அவங்க. இவங்க paneerselvamலாம் அவங்க வந்து ஏற்கனவே 3 முறை வந்து இந்த அம்மா இருக்கும்போது சிஎம்மாக இருந்தாங்க. இவருக்கு வந்து அனுபவம் இருக்கும். இவங்க வந்து அப்படி இல்லை, அவங்க கூட தான் இருந்தாங்களே தவிர இவங்களுக்கு வந்து அரசியல் அனுபவம் வந்து கம்மியாக தான் இருக்கும் அவங்களுக்கு. ஆமாம், அனுபவம் இருக்குது. ஆமாம்.